ராகு கேது பெயர்ச்சி 2025 சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே ஏழாம் இடத்துல பாவகிரகம் இருந்துன்னு வைங்களே, எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்க முடியும் அப்படிங்கிறது அடிப்படையான உண்மை. ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏமாறக்கூடிய வாய்ப்புகளை அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறது ஆச்சரியப்படக்கூடிய உண்மை. அதாவது பருவ வயசில் உருவத்தை பார்த்து ஏமாறக்கூடிய பாதிப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி எனக்கு திருமணம் ஆயிருச்சு, நம்ம பையனுக்கு திருமணம் ஆயிருச்சு, நம்ம பொண்ணுக்கு திருமணம் ஆயிருச்சு, அதனால் வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏமாற மாட்டாங்க அப்படின்னு நினைக்க முடியாது. தேவையில்லாமல்.
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam Dr.K. Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்
Sir. Rahu Ketu பெயர்ச்சி 2025 சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
2025 ராகு கேது பெயர்ச்சி, அதாவது திருக்கணிதப்படி 2025 மே மாதம் 18ஆம் தேதி மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி இதே நாளில் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. இந்த வகையில் சிம்மம் ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ராகு கேது பயிற்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவாகவே ஏழாம் இடத்துல பாவகிரகம் இருந்துன்னு வைங்களே, எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்க முடியும் அப்படிங்கிறது அடிப்படையான உண்மை. ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏமாறக்கூடிய வாய்ப்புகளை அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறது ஆச்சரியப்படக்கூடிய உண்மை. அதாவது பருவ வயசில் உருவத்தை பார்த்து ஏமாறக்கூடிய பாதிப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி எனக்கு திருமணம் ஆயிருச்சு, நம்ம பையனுக்கு திருமணம் ஆயிருச்சு, நம்ம பொண்ணுக்கு திருமணம் ஆயிருச்சு, அதனால் வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏமாற மாட்டாங்க அப்படின்னு நினைக்க முடியாது. தேவையில்லாமல் தகுதிக்கு மீறிய காதலால் மிகப்பெரிய ஒரு தன்மானத்தை இழக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் இருப்பார். மாற்றான் தோட்டத்து மல்லிகை அப்படிங்கிற அந்த வசனத்துக்கு தகுந்த மாதிரி தேவையில்லாத காதல், தேவையில்லாத ஈர்ப்பு, தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு தேவையில்லாத அவமானங்களை சந்திக்க வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவானுடைய பயிற்சி இருக்கிறதுனால கண்டிப்பாக கவனமாக பதனமாக செயல்பட வேண்டிய காலமாக இந்த ராகு பயிற்சி அமையுது. சனி பகவானுடைய வீட்டில் ராகு பகவான் இருக்கிறதுனால அவ்வப்பொழுது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட அந்த சந்தோஷம் நேர்மையான வகையில் வராமல் தேவையில்லாத பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் இந்த ராகு பெயர்ச்சி அமையுது. அதே சமயத்தில் சிம்ம ராசிக்கு கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் பயிற்சி ஆகிறதுனால தேவையில்லாத குழப்பங்கள், குழப்பம் அப்படிங்கிறது வெளியிலிருந்து வர வேண்டாம், உங்களுக்கு நீங்களே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழலை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த கேது பகவான் பெயர்ச்சியாகிறார் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவானாக இருக்கிறதுனால, சூரிய பகவானுடைய வீட்டில் வந்து கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால, அதாவது சூரிய பகவானுக்கு மேலே வலிமை கேது பகவானுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு விஷயம் கெட்டதுன்னு தெரியாமல் கெட்ட விஷயத்தில் ஈடுபட்டு நட்டங்களை சந்திக்கக்கூடிய பாதிப்புகளை கேது பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அறநெறி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஈடுபடக்கூடிய பாக்கியங்களை உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக்கிட்டேன்னு வைங்களே, பின்னாடி வரக்கூடிய ஒரு சில விஷயங்களை முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் பாதுகாக்கக்கூடிய கவசமாக ஆன்மீகத்தை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது விதி.
சார், நம்ம சிம்மராசிக்காரர்கள் நிறைய அவமானங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்காக நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான நன்மைகளை வழங்க இருக்கு சார்?
அதாவது ராகு கேது பயிற்சி சிம்ம ராசிக்கு சாதகம் இல்லாமல் பாதகமாக இருக்கிறதுனால ஒரு சில பாதகங்கள், ஒரு சில அவமானங்கள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த அவமானங்கள், நிறைய அவமானங்கள் அப்படிங்கிற அளவுக்கு வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய அடிப்படை ஜாதகம் உங்களுக்கு சாதகம் இல்லைன்னு வைங்களே, இந்த அவமானம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அதுவே உங்களுடைய அடிப்படை ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக யோகமாக இருந்தது அப்படின்னா இந்த அவமானங்களிலிருந்து ஓரளவு அவமானங்கள் பட்டு அதில் வந்து தற்காத்து கொள்ளக்கூடிய தகுதி மிகுதியாக இருந்துகிட்டு இருக்கும். எது எப்படி இருந்தாலும் இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய, சாதாரணமாக வெளியில் போனோம்னு வைங்களே, வீட்டை விட்டு வெளியில் போகும் பொழுது பஸ்ஸு வரும், லாரி வரும், டிராக்டர் வரும், என்னென்னமோ வந்துகிட்டு இருக்கும் ரோட்டில். ஆனால் இது எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இதில் எது வந்தாலும் நாம் பாதுகாப்பாக போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்றோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பை இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட குலதெய்வ விருட்சம் நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா?
ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.